தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். இந்த 26 தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு பல்வேறு சாதகமான ஃபேக்டர்ஸ் உருவாயிட்டு வருது. அதை நீங்க களத்துல பார்த்துட்டே இருக்கீங்க. ஆரம்ப கட்ட காலத்துல இருந்தே விஜய் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தவறான அரசியல் முடிவுகளும் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா தான் வந்துகிட்டு இருக்கு. இதுல பொதுவாக அரசியல் களத்துல பேசப்படக்கூடிய ஒரு பொய்யான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, திமுக அதிமுகக்கு மாற்றாக நினைச்சுதான் சீமான் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால இப்ப விஜய் உள்ள வர்றதுனால நாம் தமிழர் கட்சிக்கு கடுமையாக வாக்குகள் குறையும் அப்படிங்கிறத ஒரு பொய்யை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே வருவாங்க. இது என்ன, நம்ம இதற்கு விளக்கம் என்ன நம்ம சொல்லணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி திமுக அதிமுக மாற்றாக வந்த கட்சி இல்ல. மிகவும் நேர்மையாக பாசிட்டிவாக ஒரு கொள்கையை சொல்லி இஷ்யூஸை கையில எடுத்து வருகிற கட்சி. அந்த இஷ்யூஸுக்கு காரணமாக தான் அந்த நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகளை மக்கள் போட்டுக்கிட்டே இருக்காங்க, தொடர்ந்து ஆதரவு அளிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்க பாஜகவோட பி டீமா செயல்படும், பாஜகவோட அடிமையாக செயல்படுகிறது அப்படின்னு விஜயும் சொன்னாரு இபிஎஸ், அதே மாதிரி திமுகவும் சொல்றாரு இபிஎஸ். அதனாலேயே கிறிஸ்துவ இஸ்லாமிய வாக்குகள் இந்த அதிமுக கட்சியை நம்புறதுக்கு இனிமே தயாரா இல்ல. விஜய் அந்த பக்கம் போய் தேர்ந்து நின்னாலும் அவங்கள நம்புக்கு தயாரா இருக்க மாட்டாங்க. அதனாலேயே முதல்ல திமுக வச்சிருக்கிற இந்த சிறுபான்மையின மக்கள் அடுத்தபடியாக நம்பிக்கை வச்சிருக்கிறது சீமான் அவர்கள் மேலதான், நாம் தமிழர் கட்சி மேலதான். இது மிகவும் ஒரு பாசிட்டிவான ஃபேக்டர். இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த இருதுருவ அரசியல் வலுவாக இல்லாம இருந்து இந்த 26 தேர்தலை சந்திக்க போறாங்க. அதுக்கு காரணம் என்ன? பாஜக அதிமுக கூட இருக்கிறதே பெரிய ஒரு நெகட்டிவ் ஃபேக்டர். இதை வேற யாரும் சொல்லலைங்க, அதிமுக தான் சொல்லிச்சு போன சட்டமன்ற தேர்தல்ல. அது பாசிட்டிவா மாறவே இல்லை, இப்பவும் நெகட்டிவா தான் இருக்கு. அது வந்து அதிமுகக்கு வட மாவட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு சர்க்கிளை கொடுக்கும். அதே மாதிரி தென் மாவட்டங்கள்ல இபிஎஸ்க்கு எதிராக திரும்பி இருக்கக்கூடிய பல சமூகங்கள், அந்த சமூகத்தின் தலைவர்கள் டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், அண்ணாமலை அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களை வந்து முதலமைச்சரா சொல்றதுக்கு விருப்பம் இல்லை. அவர் கடைசி நேரத்துல கால வாரலாம், உள்ளடி வேலைகள் செய்யலாம். இந்த மாதிரி பல நெகட்டிவான ஃபேக்டர்ஸ் வந்து இபிஎஸ் பாஜகவை சுத்தி இருக்கு. கடைசியா இன்னொரு நெகட்டிவான ஃபேக்டர் வந்து விஜயை வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இது அவங்க பலவீனத்தை காட்டுது. விஜயை கூப்பிடுறத வந்து அவங்களுக்கு எந்த விதத்திலையும் ஒரு லாபத்தை கொடுக்காது. அவங்களுக்கு வரக்கூடிய நஷ்டத்தை தடுக்கிறதுக்கு வேணா விஜய் உதவுவாரே தவிர அவங்களுக்கு எந்த வகையிலையும் லாபத்தை கொடுக்காது. விஜய் அவர்கள் ஆரம்ப கட்ட காலத்துல இருந்தே தனியா நிற்கக்கூடிய எந்த ஒரு எண்ணமும் இல்லாத ஒரு அரசியல் தலைவராக தான் உள்ள வந்தாரு. வாடகை மூளைகளை வாங்கி வச்சுட்டு தான் அரசியல் பண்ண வந்தாரு. அவர் சொந்த மூளையை பயன்படுத்தி அரசியல் பண்ண வரல. ஆரம்ப கட்ட காலத்திலேயே அவர் வந்து திருமாவளவன் தன்னை முதலமைச்சரா கேண்டிடேட்டா சொல்ல மாட்டாரா, இல்ல சீமான் அவர்கள் தன்னை முதலமைச்சர் கேண்டிடேட்டா சொல்ல மாட்டாரா, இல்ல நீங்களும் வாங்கன்னா நம்ம வந்து எடப்பாடி அவர்கள்ட்ட போய் உதயநிதி கையில அதிகாரம் போக விடாம பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு டைரக்டாவே சீமான் அவர்கள்ட்ட விஜய் பேசினதுக்கான தகவலை ஒரு தினமணி ரிப்போர்ட்டர் எனக்கு அழைத்து பேசினாரு.
இந்த மாதிரி ஆரம்ப கட்ட காலத்திலேயே உங்களுக்கு ஒரு மாற்று சக்தியாக ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டாக வர முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கே கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு தூரம் வாக்கு வருங்கிறத நீங்க வந்து ஒரு கமலஹாசன் எடுத்ததுல இருந்து, பக்கத்து ஸ்டேட்ல சிரஞ்சீவி ஆனதுல இருந்து, நீங்க ரஜினிகாந்த் பயந்து ஓடுனதுல இருந்து உங்களுக்கு அந்த ஹீரோ இமேஜ் விழுந்துடக்கூடாதுன்னு நீங்க வந்து ரொம்ப ஒரு ஜாக்கிரதையா இருப்பீங்க. அதனாலதான் நீங்க எப்ப அதிமுக பாஜக கூட நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயந்து, எப்ப அண்ணாமலை, செங்கோட்டையன் இவங்க எல்லாம் நாம் தமிழர் நிர்மலா சீதாராமன் எல்லாரும் சீமான் அவர்களை வந்து சந்தித்து அவர்களை ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது எடப்பாடிக்கு உதறிடுச்சு. அவர் என்ன பண்றாரு, சரி நம்ம வந்து சண்டைக்காரன் காலில் விழுறதுக்கு முன்னால சாட்சிக்காரன் காலில் போய் விழுந்துருவோம்னு சொல்லி பாஜக கூட போய் அவர் சேர்ந்துட்டாரு திருப்பியும். அதுதான் நடந்தது. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களின் வளர்ச்சியை பார்த்துட்டு அவங்க வந்து பாஜக சீமான் அவர்களை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க, சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிடுவாங்க, என்டிஏ கூட்டணிக்கு தலைவர் ஆக்கிடுவாங்கன்னு தெரிஞ்சுதான் அந்த பயத்துலதான் இபிஎஸ் திருப்பையும் போய் சேர்ந்தாரு. எந்த பாஜக நமக்கு நெகட்டிவ்னு சொல்லி அனைத்து அதிமுக பிரமுகர்களும் பேசினாங்களோ அவங்களுக்கு கூட திருப்ப கூட்டணி வைக்கக்கூடிய அவசியம் என்ன வந்துச்சு இந்த சட்டமன்ற தேர்தல்ல? இதுக்கு காரணம் எல்லாரும் சொல்லியே ஆகணும். இந்த சவுக்கு சங்கர் சொல்லி ஆகணும், ரங்கராஜ் பாண்டே சொல்லி ஆகணும், விகடன் இளங்கோவன், சேத்தா இளங்கோவன் சொல்லி ஆகணும். இவங்க இவ்வளவு பேரும் நீங்க நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் மாத்தி மாத்தி பேசுறாருன்னு பேசக்கூடிய ஊடகங்கள், அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை பாஜகவின் பி டீம்னு சொல்லக்கூடிய ஊடகங்கள், பாஜக கழட்டி விட்டுட்டு இனிமே பாஜக கூட ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்த எடப்பாடி அவர்கள் திருப்பி போய் பாஜக கூட கூட்டணி வைக்கும்போது இந்த கேள்வி எல்லாம் ஏன் கேட்க மறுக்கிறீங்கன்றதுதான் நமக்கு வந்து இன்னுமே ஒரு பெரிய புரியாத புதிரா இருக்கு. நீங்க இதுல விஜய் எப்படி போனாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது, நாம் தமிழர் கட்சிக்கு லாபம் தான். விஜய் ஒருவேளை இந்த இந்த ஏற்கனவே ஒன்றாகாத, அது ஏற்கனவே பல உள்முரண்கள் இருக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள விஜய் போய் சேர்ந்தா அது மேலும் பலவீனம் தான் படும். ஏன்னா விஜய் வந்து தனியா நின்று பண்ண போறேன், நான் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட் ஆக போறேன், முதலமைச்சர் ஆக போறேன்னு சொல்லி ரெண்டு கட்சிகளையும் விமர்சிச்சு வந்தவரு, நீங்க திமுக விமர்சிக்கக்கூடிய தார்மீக உரிமை எல்லாத்தையுமே இழந்துருவீங்க. பாஜக பக்கத்துலயோ இல்ல அதிமுக பக்கத்துலயோ போய் நின்று நீங்க இங்க நடக்கக்கூடிய ஊழலை பேச முடியாது, இங்க நடக்கக்கூடிய நிர்வாக முறைகேடுகளை பேச முடியாது. இப்ப ஆளுங்கட்சிக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் நீங்க தனியா நின்றுதான் உருவாக்க முடியுமே தவிர நீங்க இந்த என்டிஏ கூட்டணி கூட சேர்ந்தீங்கன்னா அது பேசக்கூடிய தார்மீக உரிமையை இழந்துருவீங்க. உங்களை ஈஸியா கவுண்டர் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க. ஆனா திமுக அதிமுக அதிகமாக வாக்குகள் போயிடக்கூடாது விஜய்னால அப்படிங்கறத வந்து ஓரளவு அவங்க வந்து அவங்க சுதாரிக்கிறாங்க அந்த இடத்துல. அதனாலதான் ஒரு விஷயத்த அவங்க ரொம்ப கூர்மையா பண்றாங்க. விஜய்க்கு இன்னும் பெரிய மவுஸ் இருக்கிற மாதிரியே அந்த ஒரு சர்வேக்களையும் அதை எல்லாத்தையும் லீக் பண்றாங்க, டேட்டாக்களை எல்லாம் லீக் பண்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, விஜய்க்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து தனியா நிக்க வச்சிட்டோம் அப்படின்னா ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா, அதாவது நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியையும் மட்டுப்படுத்த முடியும், நாம் தமிழர் கட்சிக்கு மொத்தமா போற வாக்குகளை மட்டுப்படுத்த முடியும், அதே மாதிரி அதிமுகவுக்கும் சீட் கன்வெர்டபிலிட்டி கம்மியாகும் அப்படிங்கிற ஒரு தனியா நின்று என்ன வேணா கத்திட்டு போ, எனக்கு எதிராக இருக்க வாக்கை பிரிச்சுட்டு போ, அது எனக்கு லாபம் தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் ஒரு கணக்கு போடுறாரு. ஆனா பாஜக முழுக்க முழுக்க இந்த குடுமையை கையில பிடிச்சிட்டாங்க, விஜயோட குடுமையை கையில பிடிச்சிட்டாங்க. அதை நீங்க எப்படி ஆட்டணும்னு பாஜக தான் முடிவு பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரிதான் விஜய் இனிமே ஆட போறாரு. அது என்ன பண்ண போறாரு, அந்த கூட்டணியோட மெட்டீரியலைசேஷன் எப்படி வரப்போகுது, ஸ்ட்ரக்சர் எப்படி மாறப்போகுதுன்னு நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஜனநாயகன் படம் முடியிற வரைக்கும் விஜய் பக்கத்துல இருந்து ஒரு கூட்டணியை பற்றி எந்த ஒரு தெளிவும் நமக்கு கிடைக்காது. அது அப்படிங்கறதுல நான் உறுதியா இருக்கேன். ஏன்னா அந்த படம் அவரை தாண்டி ஒரு பெரிய டீம் சம்பந்தப்பட்டது, அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி சம்பந்தப்பட்டது. அதுக்கு எந்த விதமான பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுல அவர் ரொம்ப கூர்மையா செயல்படுவாருங்கிறத நம்மளோட பார்வை. அவருக்கு வந்து வியாபாரம் தான் இன்னுமே முக்கியமே தவிர மக்களின் அரசியல், மக்களின் நலன் வந்து முக்கியமான தலைவரா இதுவரைக்கும் அவர் எந்த ஒரு செயல்பாடுகளும் செய்யல. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. தேவேந்திர குலவேளாளருக்கு பட்டியல் வெளியேற்றத்தை கையில் எடுக்கிறாங்க. பறையர்களுக்கு 5% இடஒதுக்கீடு ஒதுக்கி கூட்டி கொடுக்கணும்னு கேட்கறாங்க. ப்ரையாரிட்டி ரிசர்வேஷன் இருக்கக்கூடாது எஸ்சி ரிசர்வேஷன்ல அப்படின்னு சொல்லி அதை கேட்கறாங்க. அதே மாதிரி சுற்றுச்சூழல் அரசியலை வந்து ஒவ்வொரு விஷயமா தனித்தனியா ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலங்கள், அதே மாதிரி கடல் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும். சேனா அந்த பேனா சிலையை வச்சாலே அடிச்சு உடைப்பேன்னு சொன்னவர் அந்த கடலுக்காக நிக்கிறாரு. அப்புறம் அந்த மீனவர்களின் பாதுகாப்புக்காக நிக்கிறாரு. நார்த்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா பரந்தூர் விமான நிலையத்துக்கு நிலம் எடுக்கக்கூடிய விஷயத்துல இருந்து 8 வழிச்சாலையில இருந்து பல்வேறு விஷயங்கள் முடங்கி கிடக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஒரு த்ரெட்டா இருக்கிறது ஆளும் வர்க்கத்துக்கு நாம் தமிழர் கட்சியின் மிகப்பெரிய போராட்டங்கள் தான் இந்த இடத்துல பெரிய த்ரெட்டா இருக்கு. அது போக அவர் என்ன பண்றாரு, பாதிக்கு பாதி ஆண்கள் பெண்கள்னு அந்த இளைய சமுதாயத்தை, அதாவது அதிகாரம் இன்னும் போய் சேராத சமூகங்கள் இருக்கக்கூடிய இளைஞர்களை தேடி பிடிச்சி அதுல மிகவும் தகுதி வாய்ந்த இளைஞர்களை கொண்டு வந்து நிறுத்துறாரு. இதுல கூடுதலாக அவர் பண்ண போகக்கூடிய ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்ன அப்படின்னா, பெரியார் அவர்களை தொடர்ந்து விமர்சித்து வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு வந்து இந்த பிராமண சமுதாயத்துல மிகவும் வந்து அவருக்கு செல்வாக்கு கூடியிருக்கு. அதை கேபிட்டலைஸ் பண்ணக்கூடிய விஷயத்துல அவர் வந்து இந்த வாட்டி 5 பிராமண கேண்டிடேட் போட போறாரு அப்படிங்கிறது மாதிரி ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. அது வந்து இன்னும் உறுதிப்படுத்தல. ஆனா அந்த மாதிரிதான் அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் எடுக்க போறாரு. ஆனா அவரே வாய் விட்டு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நீ எந்த பிராமணர்களை வந்து காட்டி காட்டி தமிழர்களை மட்டுப்படுத்தினியோ அந்த பிராமணர்களை வச்சு உன்னை இந்த வாட்டி புரட்டி போடுறேன் அப்படிங்கிறத வந்து அவரு அந்த கிறிஸ்துவ சபைகள்ல இளைஞர்களுக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து வெளிப்படுத்துறாரு. அதே மாதிரி இல்ல அந்த பேமணியரசன் ஐயாவோட வாழ்த்து கூட்டத்துல வெளிப்படுத்தாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு கிறிஸ்துவ சபைகள்லையும் போய் அவங்க நம்பிக்கைகளை பிறகு முயற்சி பண்றாரு. இஸ்லாமிய சபைகள், இஸ்லாமிய கூட்டங்களுக்கு போய் அங்க இளைஞர்களை வந்து அட்ரஸ் பண்றாரு. அதனால அங்க இருக்கிற இளைஞர்களின் வாக்கு ஓரளவு நம்ம பக்கம் திரும்பும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு பல்வேறு இடங்கள்ல 360 டிகிரியில அவர் வாக்குகளை சேகரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது அவருக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்குங்கிறது நம்ம இந்த தேர்தலில் பார்ப்போம். நான் ஒரே ஒரு கேள்வி இந்த மொத்த ஊடகங்களும் சவுக்கு சங்கருக்கு, அப்புறம் இவரு நம்ம விகடன் இளங்கோவனுக்கு, அதே மாதிரி நீங்க நாம் தமிழர் கட்சியை யார் யாரு பாஜகவின் பி டீம்னு சொல்றீங்களோ இந்த விமர்சனத்தை இப்ப ஏன் நீங்க விஜய்க்கு மேல வைக்க மாட்டீங்க? அதுல என்ன ஒரு கண்ணுல வெண்ண ஒரு கண்ணுல சுண்ணாம்பு உங்களுக்கு? அப்படி நாம் தமிழர் கட்சி வந்து உங்களுக்கு பயமா, உண்மையிலே இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்துட்டு இருக்குன்னு பயமா, இல்ல வந்து எக்ஸிஸ்டிங் செட்டப்பை வந்து கேள்வி கேட்கறாங்க, இந்த கரப்ட் சிஸ்டத்தின் பயனாளிகள்லாம் இந்த நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்த கரப்ட் சிஸ்டத்தின் பயனாளிகளுக்கு பயன் குறைஞ்சிடும் அப்படிங்கிற பயமா, இந்த மீடியாக்களுக்கும் அந்த பயமா, இந்த அழுகி போன கரப்ட் சிஸ்டத்தின் பயனாளிகளுக்கெல்லாம் ஏன் இப்படி உதறுது நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை பார்த்தா? இதனாலதான் நீங்க திருப்பி திருப்பியும் பாஜகவின் பி டீம்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை மட்டுப்படுத்த பாக்குறீங்களா? இந்த விமர்சனம் ஏன் விஜய்க்கு பொருந்த மாட்டேங்குது? டைரக்டாவே விஜய் கண்ட்ரோல் எடுக்கிறாரு, ஏதோ பாஜக வந்து தப்பு பண்ற மாதிரியும் விஜய் வந்து ஒரு அப்பாவி மாதிரியும் நீங்க வந்து ஒரு சித்தரிக்கிறது, இதெல்லாம் பார்க்கவே நகைச்சுவையா இருக்கு. அது எப்படி நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிற்கும் போது பாஜகவின் பி டீம் ஆயிருது, விஜய்ங்கிற ஒரு ஃபேக்டர் வரும்போது பாஜகவின் பி டீமா அது மாறாதா? பாஜகவோட அலைனானாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, தனியா நின்று வாக்கு பிரிச்சாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, பாஜகவின் பி டீம் சொல்ல மாட்டீங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும் பாஜகவின் பி டீம் நீங்க சொல்றீங்கன்னா இது சித்தாந்தம் சார்ந்த கட்சி, இது எழுந்து வந்தா இருக்கிற திராவிட செட்டப் வந்து மிகப்பெரிய ஆபத்துக்குள்ளாகும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்ச திராவிட கூட்டம் தான் இந்த சதிகளை செய்யுது. நீங்களும் சிந்தித்து பாருங்க, கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளத்துடன்.